இன்றைய இறைவார்த்தை. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதின் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். The Lord will sorrowly comfort Zion and will look with compassion on all her ruins. He will make her deserts like Eden, her wastelands like the garden of the Lord. Joy and gladness will be found in her, thanksgiving and the sound of singing. Isaiah fifty-one is three. இந்நாளுக்குரிய வேத வார்த்தையின் கருப்பொருள். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வேச வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்னாம் அதிகாரம் மூணாவது வசனமாகும். இந்த வசனத்தை பொறுத்தவரை அடிமைத்தனத்தில் சிக்கிக்கொண்டு தத்தளிக்கும் தம் ஜனங்களுக்காக நம் ஆண்டவர் ஏசாயா என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக அடிமையாய் கொண்டு போகப்பட்ட மக்களுக்கு உரைத்த செய்தியை பற்றி குறிப்பிடுகிறது. இன்றைய தினத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஏதோ ஒரு அடிமைத்தனத்திலோ ஏதோ ஒரு பிரச்சனையிலோ மீட்க முடியாத சூழ்நிலையிலேயோ நீங்கள் தத்தளித்துக் கொண்டு இருக்கலாம். இந்த பிரச்சனைக்கு யாராலுமே தீர்வு கொடுக்க முடியாது என்ற சூழ்நிலையில் கூட இருக்கலாம். ஆனாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் மூலம் உங்களுக்கு சொல்லுகிறார், அவரை தெரிந்து கொண்ட ஒவ்வொருவரும், அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தம்முடைய ஜனங்களாக இருக்கிறீர்கள். உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரால் மிகவும் விரும்பப்பட்ட வாசஸ்தலமாகிய சீயோனாக உருவகப்படுத்தி உங்களுக்கு அவர் ஆறுதல் செய்வேன் என்று கூறுகிறார். எத்தனையோ பிரச்சனைகள் நீங்கள் இருந்தாலும் அதிலிருந்து ஆண்டவர் உங்களை மீட்டு உங்களுக்கான பாழான ஸ்தலங்களை எல்லாம் மீண்டும் அவர் செழிக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். அது ஏதேன் தோட்டம் போல செழிப்பாக மாறும். வெறுமையை மட்டும் உணரும் உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் தோட்டத்தை போல மாற்றுவார். இருண்டு போன உங்களுடைய வாழ்க்கை இன்று முதல் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உடையதாக ஆண்டவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கையில் கிருபையும் மகிமையும் நிறைந்திருப்பதாக. ஆமென்.
Thoughts on today's verse. The scripture that the Lord gave us today is Isaiah fifty-one is three. This verse refers to the message that our Lord spoke to the people who were taken into slavery through the prophet Isaiah for his people who were trapped in slavery and struggling today. The Lord Jesus Christ may be struggling with some kind of slavery, some problem or a situation that cannot be rescued. You may even be in a situation where no one can solve this problem, but our Lord Jesus Christ tells you through his verse. Everyone who knows him, everyone who is chosen by him, is his people. The Lord Jesus Christ says that he will comfort you by portraying you as Zion, his beloved dwelling place. No matter how many problems you have, the Lord will reuse you from them and make all your desolate places flourish again. It will be like the Garden of Eden. Your life, which feels only emptiness, will be transformed in, into the garden of the Lord. The Lord is able to transform your life, which has become dark, into one filled with joy and happiness from today. May your life be filled with grace and glory from today. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியதாவது: நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உங்களுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமேன் என்பதே. மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
The Lord Jesus Christ said, "This is how you should pray. Our Father in the heavens, hallowed be your name. The kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us today the food we need. Forgive us our debts as we forgive our debtors. Lead us not into temptation, but deliver us from evil. And the kingdom, and the power, and the glory for ever and ever. It is yours. Amen. இன்றைய நம்முடைய ஜெபம். பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இனிய நாளில் எனக்கு தந்ததற்காக நன்றி. இதுவரை நீர் எங்களை எனக்கு தந்த நன்மைகளுக்காகவும் அனுமதித்த அனைத்து சோதனைகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய இருதயத்தை புதுப்பியும் ஆண்டவரே. என்னுடைய ஒவ்வொரு அசைவும் என்னுடைய சுய இச்சைகளின்படி அல்லாமல் உங்களுடைய விருப்பத்தின்படியே என்னை நடத்த ஒப்பு கொடுக்கிறேன். இதுவரை நான் செய்த மறைமுக பாவங்களுக்கு என்னை மன்னியும். என்னை சத்ருவின் கண்ணிகளில் இருந்து விலக்கி காத்துக்கொள்ளும். என்னுடைய பழைய வாழ்க்கையில் நான் தெரிந்தோ தெரியாமலோ செய்து வந்த பாவங்கள், தவறுகள் அனைத்தையும் நீக்கி இனிமேல் அது தொடராதபடி என்னை புதிதாக்கி உம்முடைய சாயலான பரிசுத்த வாழ்க்கையை தொடர்வதற்கு கிருபையாய் என்னை நீரே நடத்துவீராக. என்னுடைய வாழ்க்கையை மேலும் புதிதாக்கும் ஆண்டவரே. என்னை உருவாக்கும் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியால் ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தும் ஆண்டவரே, உம்முடைய வேதாகம வசனத்தின்படி வாழ எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. என்னுடைய இருதயத்தை உங்களிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம் விருப்பம் போல என்னை பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன், ஆமேன். ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தை உங்களிடத்தில் ஒப்பு கொடுத்து அதை போன்ற என்னை ஸ்தாபியும். Praise our prayer today. Praise be to you, Lord Jesus Christ, our Father in heaven. Thank you for giving me this happy day. Thank you for all the blessing you have given us so far and for all the trials you have allowed. Lord, renew our hearts every day. I agree to connect my every move according to your will and not according to my own desires.
Forgive me for the hidden sins I have committed so far. It will save me from the snares of the enemy. Remove it so that it does not continue anymore. Renew me and lead me with grace to continue living a holy life in your image. Lord, make my life more new. Lord, who creates me? Lord, who guides me every day by the Holy Spirit. Lord, help me to live according to your scripture. I surrender my heart to you. Use me as you wish. I pray in the name of Jesus.